நாம் இன்னைக்குங்க உடம்படுமெய் அது என்னன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ரெண்டு சொற்களை சேர்த்து எழுதும்போது இடையிலே சில எழுத்துகள் தோன்றும். அந்த மாதிரி தோன்றக்கூடிய எழுத்தோட சேர்த்து எழுதும்போது தான் அந்த வார்த்தை சரியான வார்த்தையாக அமையும். அதுக்கு நாம் உடம்படுமை தெரிந்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல எந்தெந்த எழுத்துகள் தோன்றும் அப்படிங்கிறதுக்கு நன்னூலில் 162வது சூத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, உயிரெழுத்துகள் எல்லாமே நம்ம படிச்சுட்டு தான் இலக்கணத்துக்கே வரோம். உயிரெழுத்துகள் 12 உயிரெழுத்துகள் இருக்குது அப்படின்னு தெரியுது. இங்கே பாருங்க, இ இ ஐ வழி. இந்த ஈ என்று முடியக்கூடியது, ஈ என்று முடியக்கூடியது, ஐ என்று முடியக்கூடிய சொற்களாக இருந்தால் இ இ ஐ வழி யவ்வும் ஏங்கிற உடம்படுமை தான் தோன்றும். இரண்டு, ஒரு நிலைமொழியும் ஒரு வருமொழியும் சேரும்போது நடுவிலே ஒரு மெய்யெழுத்து தோன்றும். ஏன்னா நான் விளக்கும் போது உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. இ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி, அந்த மூன்று எழுத்து இல்லாம மற்ற உயிரெழுத்துகள் இருக்குல்ல, மீதி 9 உயிரெழுத்துகள் இருக்குல்ல, அந்த 9 உயிரெழுத்துகள் வரும்போது வவ்வும் அப்படின்னா வாங்கிற இவ், அந்த இவ்வுங்கிற எழுத்து தோன்றும். ஏ முன் ஏன்னு ஒரு எழுத்து எழுதுவோம்ல உயிரெழுத்துல ஏ, அந்த ஏ வரும்போது யகரமும் வரும் வகரமும் வரும். இப்படிதான் வருங்கிறது நன்னூல் சூத்திரம். இ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ் இருமையும் உயிர் வரின் வருமொழியாக உயிரெழுத்து வரும்போது தான் இது. மற்ற எழுத்துகள் வரும்போது என்ன ஆகுங்கிறதுக்கு தனி சூத்திரம் இருக்கு. அப்ப உயிர் வரின் உயிரெழுத்துகள் வருமொழியாக வரும்போது உடம்படுமெய் என்று ஆகும். அது மாதிரி வரும்போது இந்தந்த எழுத்துக்கள் எல்லாம் உடம்படுமையாக வரும். இப்ப பாருங்க, அணி கூட்டல் அழகு அப்படின்னு எழுதுறோம். அணி அப்படிங்கிறது என்னன்னா நிலைமொழி, அது அப்படியே தான் இருக்கும், அது மாறாது, நிலைமொழி. அழகு அப்படிங்கிறது வருமொழி. இந்த வருமொழியில முதல்ல உயிரெழுத்து வருது. அணிங்கிறதுல இன் கூட்டல் ஈ போடும்போது இங்கேயும் உயிரெழுத்து இருக்கு, இங்கேயும் உயிரெழுத்து இருக்கு. அப்ப நிலைமொழியின் இறுதியிலும் உயிரெழுத்து இருக்கு, வருமொழியின் தொடக்கத்திலேயும் உயிரெழுத்து இருக்கு. இந்த மாதிரி இரண்டு உயிர்கள் சந்திக்கும் போது ஒரு உடம்பு வேணும் இல்லைங்க.
இரண்டு உயிர்கள் சந்திக்குது. இதுக்கு ஏற்கனவே மெய்யெழுத்து இருக்கு, உடம்பு இருக்கு. இப்போ இந்த எழுத்து முதல்ல வருது. அப்போ இந்த எழுத்து இதோட சேரும்போது ஒரு மெய்யெழுத்து தேவைப்படுகிறது. அப்போ என்ன ஆகிறது? ய ஈ என்ற உடம்படுமை தோன்றுகிறது. அப்ப ஈ கூட்டல் அ சேர்ந்து மணி அழகு, அணி அழகு அப்படின்னு ஆகுது. புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தீ கூட்டல் அழகு அப்படின்னு சொல்லும்போது தீ அப்படிங்கிற நிலைமொழியில ஈற்றெழுத்தாக இத்து கூட்டல் ஈ அப்படின்னு வரும்போது ஈ என்ன வருது? ஈகாரம். அப்ப ஈ வரும்போது வருமொழியாக ஆ என்ற உயிரெழுத்து வரும்போது தீயழகு அப்படின்னு யகர உடம்படுமை வருகிறது. அது மாதிரி பனை கூட்டல் ஓலை பனையோலை அப்படின்னு வரும்போதெல்லாம் ஈ என்ற யகர ஒற்று உடம்படுமெய்யாக வருகிறது. அதே மாதிரி பாருங்க, பல கூட்டல் அணி, இங்கெல்லாம் அகரம் வருது பாருங்க. இந்த இது மூணுல மட்டும் என்னென்ன வந்திருக்குது? இ, இ, ஐ என்ற மூன்று எழுத்து வரும்போது யகர ஒற்று வந்திருக்கு. பல ஆ வந்திருக்கா? அணி அப்படின்னு வரும்போது ஆ வருதா? இப்ப ஆ முன் ஆ வருது. அப்ப வரும்போது பலவணி அப்படின்னு வந்து வகர ஒற்று வருகிறது. அப்ப பல கூட்டல் அணி பலவணி, நிலா கூட்டல் அழகு நிலாவழகு, பசு கூட்டல் உண்டு பசு உண்டு, கோ கூட்டல் இல் கோவில், கௌ கூட்டல் அழகு கவ்வழகு. கௌ அப்படின்னா என்ன பொருள் தெரியுங்களா? எள்ளுன்னு அர்த்தம், கொள்ளுன்னு அர்த்தம். நான் தவறாக சொல்லிட்டேன். கொள்ளு, கொள்ளு, கொள்ளுக்கு கவ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கவ்வழகு அப்படின்னா கொள்ளு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு அப்படிங்கிற பொருள் தான் அது. கவ் கூட்டல் அழகு கவ்வழகு. இந்த மாதிரி வரும்போது வகர ஒற்று வருகிறது. அப்போ பாருங்க, இ ஐ வழி எவ்வும், ஏனை உயிர் வழி வவ்வும், ஏ முன். இப்போ சேவடி அப்படிங்கிற சொல்லு இருக்கு. அதை என்ன பண்ணுறோம்? சே கூட்டல் அடி அப்படின்னு நம்ம எழுதுவோம். இந்த சே எழுதும்போது சே எந்தெந்த எழுத்துக்களினுடைய கூடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இச்சு கூட்டல் ஏ தான் சே. அப்போ அந்த ஏ என்ற எழுத்து ஈற்றெழுத்தாக வருகிறது, அடிங்கிறது வருமொழியாக வருகிறது. அப்போ நிலைமொழியில் கடைசியில் ஏ என்ற எழுத்து வரும்போது சேவடி என்றும் வரும், சேயடி என்றும் வரும், வகர ஒற்றும் வரும், யகர ஒற்றும் வரும். சரிங்களா? புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த உடம்படுமையோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் தொடர்ந்து வரிசையாக படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் கூட எனக்கு இந்த இலக்கணம் தேவை, அதை நடத்தி கொடுங்கள்னு சொன்னீங்கன்னா அதை நான் உங்களுக்கு நடத்தி தரேன். சரிங்களா? நன்றி.